மதுரையில் இன்று அதிகாலை சுற்றுலா பயணிகள் வந்த ரயில் கோச் தீப்பிடித்ததில் 9 பேர் பலியான துயர சம்பவம் நடந்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இருந்து ஆன்மீக பயணமாக 60 பேர் தமிழகம் வந்துள்ளனர். இவர்கள் அனைவரும் ராமேஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களுக்கு ரயில் மூலம் சென்று வந்துள்ளனர். கடைசியாக நேற்று நாகர்கோவிலுக்கு இவர்கள் அனைவரும் சென்று அங்கு உள்ள கோவில்களில் தரிசனம் செய்துவிட்டு இன்று அதிகாலை 3:40 மணியளவில் மதுரை ரயில் நிலையம் வந்துள்ளனர். புனலூரிலிருந்து வந்த ரயில் மூலம் இவர்கள் அனைவரும் மதுரை ரயில் நிலையம் வந்துள்ளனர். இவர்கள் வந்த 2 ரயில் பெட்டிகள் தனியாக பிரிக்கப்பட்டு மதுரை ரயில் நிலையம் சந்திப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கனெக்டிங் ரயில் மூலம் இவர்கள் அனைவரும் நாளை சென்னை செல்வதாக இருந்தனர். இந்நிலையில்தான் இன்று அதிகாலை 5:15 மணி அளவில் இவர்கள் தங்கியிருந்த 2 ரயில் பெட்டி தீப்பிடித்து எரிந்துள்ளது. ரயில் பெட்டியில் தீப்பிடித்ததற்கான காரணம் இவர்கள் சிலிண்டரை பயன்படுத்தி சமையல் செய்ததாகவும் அப்போது அந்த சிலிண்டர் வெடித்ததாகவும் கூறப்படுகிறது. சிலிண்டர் வெடித்து சிதறியதில் ரயில் கோச் தீப்பிடித்து அதில் 9 பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளனர். மேலும் 6 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளனர். காயமடைந்தவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் பற்றிய தகவல் அறிந்த அமைச்சர் பி. மூர்த்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர்.
என்னடா நீங்க முன்னாடி போறீங்க எல்லாருமே? ரைட்டா மட்டும் அப்படி இல்லைங்கப்பா, உள்ள போய் பாரு.
இரு, இரு, வரட்டும் வரட்டும், நிப்பாட்டு, வரட்டும், நிப்பாட்டு, வரட்டும், பிடிச்சிக்கிறோம். Don't worry.
மொபைல் கொஞ்சம் கீழே இருக்கீங்க.
வந்திருக்கிறவங்களில் இப்போ ஒரு 8-9 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், சைலண்டா சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. ஏய், நீங்க பேசாங்கப்பா.
மாண்புமிகு தமிழர் முதல்வர் அவர்கள் இந்த விபத்து நடந்தவுடன் உடனடியாக இடத்திலே சென்ற சம்பவத்தை பார்வையிடச் செல்ல உத்தரவிட்டதன் பேரில் இங்கே உத்தரப்பிரதேசத்திலிருந்து யாத்திரை செல்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
கொஞ்ச நேரம் பேசாம
மொத்தம் 55 பேர். அதில் காலையில் 4:30 மணிக்கு மதுரை வந்திருக்கு. சம்பவம் ஒரு 5:30 மணி மாதிரி ஏதோ ட்ரெயினுக்குள்ளே உள்ள டீ குடிக்கிற மாதிரியோ டீக்கு குடிக்கிறதுக்காக அந்த காலையில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சேஃப்டிக்காக வெளியிலேயும் லாக் போட்டு வந்திருக்காங்க, ஊருக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி. அந்த ஸ்டவ்வு வெடித்ததில் இப்போ 9 பேர் இறந்து போயிருக்காங்க. மீதியெல்லாம் பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அது மாதிரி டிஐஜி, அப்புறம் டிசி, அது மாதிரி எஸ்பி, எல்லாம் காவல்துறை அதிகாரிகளும் வந்திருக்காங்க. ரயில்வே துறையினுடைய போலீஸ் துறை வந்து இப்போ அதுக்கான அது மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து அதிகாரிகள் வந்து உடனடியாக அரசு ராஜாஜி மருத்துவமனைக்காக அவங்கள எடுத்து செல்ல இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கான நடவடிக்கை.
காயமுடுறோம் இன்னைக்கு எவ்வளோ இன்ஜுரி சொல்ல?
இன்ஜுரிஸு இதுதான் இறந்தது தான் தெரியுது. அதை கொண்டு போயிருக்கிறாங்க. மொத்தம் வந்ததில் 9 பேர் மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து அடையாளம் தெரியாமல் இறந்து போச்சு.
இப்போ அவங்களுக்கு ஏதாவது நம்ம நிதி நிவாரணம் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களாண்ணா?
அது சட்டத்தில் எப்படி இருக்கோ அப்படி தானே. ரயில்வேல அதில் எப்படி இருக்கிறதுன்றதுனால
ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சுங்களா சார்? யார் யார் இறந்திருக்காங்கன்றது தெரிய வந்திருக்குங்களா சார்? அது உறுதிப்படுத்திருக்கீங்களா?
இல்லை, 8 பேர் இறந்துருக்கிறத தெரியப்படுத்திருக்குது. ஒருத்தருக்கு வந்து அடையாளம் தெரியல. ஆனால் எல்லாருமே யூபியிலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு? ஆனா முதல்வர் என்ன சொல்லி விட்டுருக்குறாங்கண்ணா?